ஆஞ்சநேயரோட பரம பக்தனுக்கு ஆஞ்சநேயரோட சொக்காட்டம் ஆடணும்னு ஒரு வினோத ஆசை இருந்துச்சு. அதனால தினமும் ஆஞ்சநேயா நீ என் கூட சொக்காட்டம் ஆட வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தான். வேண்டுகோளை ஏத்துக்கிட்ட ஆஞ்சநேயர் அவன் முன்னாடி தோன்றி, சொக்காட்டம் ஆட ஒத்துக்கிறேன், ஆனா நான் கண்டிப்பா விளையாட்டுல விட்டு கொடுக்க மாட்டேன், தீவிரமா விளையாடுவேன், நீ தோத்து போயிட்டா அதுக்காக வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அத பக்தனும் ஒத்துக்கொள்ள ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஆஞ்சநேயர் ஒவ்வொரு முறையும் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னபடியே காய்களை உருட்ட, பக்தனோ ஜெய் ஹனுமான் அப்படின்னு காய உருட்டுறான். ஒவ்வொரு முறையும் பக்தனே ஜெயிச்சிட்டு இருக்கான். ஹனுமான் சரி அடுத்த முறை ஜெயிச்சிருவோம் அடுத்த முறை ஜெயிச்சிருவோம்னு விளையாட விளையாட்டுல வெற்றி என்னமோ பக்தன் பக்கம் தான் இருந்துச்சு. இப்ப பக்தனுக்கு பதிலா மன வருத்தத்துல இருந்த ஆஞ்சநேயர் ராமர் கிட்ட, சுவாமி நான் உங்களோட திருநாமத்தை ஒவ்வொரு முறை உச்சரிச்சும் எனக்கு தோல்வியா அப்படின்னு கேட்டு புலம்ப அவர் முன்னாடி தோன்றின ராமர், ஹனுமா நீ என்னோட பக்தன், அதனால என் சக்தி உன்னுள் இணைந்துள்ளது, ஆனால் அவனோ உன் பக்தன், அதனால் அவனில் நம் இருவரின் சக்தியும் இணைந்து விடுகிறது, இதுவே அவன் வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்ல நெகிழ்ந்து போன ஆஞ்சநேயர் பக்தனுக்கு ஆசி வழங்கிட்டு போறாரு. ஜெய் ஸ்ரீராம்.